Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. Periyava ஒரு பெண்ணிடம், நீ திருப்பாவை படித்தாய் கண்ணன் கணவனாக வருகிறான், திருவெம்பாவை படித்தாய் பரமேஸ்வரன் மாமனராக வருகிறார் என்று சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு கார்த்திகை மாதத்தில் தஞ்சாவூர் அருகிலுள்ள திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து ஒரு தம்பதி தங்கள் மகளுடன் காஞ்சிபுரம் வந்தனர். மகா பெரியவாளை தரிசிக்க காத்திருந்தார்கள். அவர்கள் முறை வந்ததும் அந்த குடும்பத்தினர் பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்தனர். அவரை பார்த்து தயக்கத்துடன் நின்ற குடும்பத் தலைவரிடம் என்ன விஷயம் என்று பெரியவா கேட்டார். பெரியவா, இவள் எங்களுக்கு ஒரே மகள். இவளுக்கு திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது. தாங்கள் அனுக்கிரகம் செய்து திருமணம் விரைவில் நடக்க ஆசி வழங்க வேண்டும் என்றார் அந்த குடும்பத் தலைவர். பெரியவா அந்த பெண்ணிடம், உன் பெயர் என்ன என்று கேட்டார். ராதா என்றாள் அந்த பெண். உடனே பெரியவா அவளிடம், உங்கள் ஊரில் பெருமாள் கோவில், சிவன் கோவில் எல்லாம் இருக்கிறதா என்று கேட்டார். ஆம் என்றாள் அந்த பெண். சரி, அடுத்த மாதம் மார்கழி, தினமும் அதிகாலையில் நீராடிய பிறகு வீட்டு வாசலில் கோலம் போடு. பெருமாள் கோவிலுக்கு போய் திருப்பாவை பாடு, சிவன் கோவிலுக்கு போய் திருவெம்பாவை பாடு. உனக்கு போக முடியாத நாட்கள் வருமில்லையா, அந்த நாட்களில் வீட்டிலிருந்தே அந்த பாடல்களை பாராயணம் செய் என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். ராதாவும் பெரியவர் சொன்னதை தவறாமல் கடைபிடித்தாள். தை மாதம் பிறந்தது. ஒரு நன்னாளில் அவள் வீட்டு கதவு தட்டப்பட்டது. ராதாவின் பெற்றோர் கதவை திறந்தார்கள். வெளியே ஒரு பெரியவரும் அவரது மனைவியும் நின்றனர். அவர்கள் ராதாவை பெண் கேட்டு வந்துள்ள விவரம் தெரிய வந்தது. எங்கள் பூர்வீகம் பாலக்காடு. உங்கள் பெண்ணை பற்றி நாங்கள் அறிந்தோம். அவள் ஜாதகம் எங்கள் மகன் ஜாதகத்திற்கு மிகவும் பொருத்தமாயிருக்கிறது என்று சொன்னார்கள் வந்தவர்கள். திருமண பேச்சும் நடந்தது. நிச்சயதார்த்த நாள் முகூர்த்த நாள் குறிக்கப்பட்டது. தை பிறந்ததும் ராதாவுக்கு வழியும் பிறந்துவிட்டது. திருமணத்துக்கு முன்னதாக பெரியவாளிடம் ஆசீர்வாதம் வாங்க அவளது பெற்றோரும் ராதாவும் காஞ்சிபுரம் வந்தார்கள். பெரியவாளை அவர்கள் தரிசனம் செய்தார்கள். ராதாவிடம், உன் பெயர் ராதாதானே, உனக்கு வரப்போகும் ஆத்துக்காரர் பெயர் என்ன என்று பெரியவா கேட்டார். கண்ணன் என்ற ராதாவிடம், உன் மாமனார் பெயர் பரமேஸ்வரனா என்று கேட்டார். ஆம் என்றாள் ராதா.
மாமனார் பெயர் பெரியவாளுக்கு எப்படி தெரிந்தது என்று அவள் ஆச்சரியப்பட்ட வேளையில், நீ திருப்பாவை படித்தாய் கண்ணன் கணவனாக வருகிறான், திருவெம்பாவை படித்தாய் பரமேஸ்வரனே மாமனாராக வருகிறார் என்று சொன்னார். இதை கேட்ட எல்லாருமே அதிசயித்து போனார்கள். முக்காலமும் உணர்ந்த நம் பெரியவா அவளை ஆசீர்வாதம் செய்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவா மகிமைகள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.